ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ரசனேபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி அன்னை வாராகியின் திருவடிகளை பணிகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, guru vakra nivarthi. பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அந்யோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க, க்ளோஸாக அப்படி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். இது எது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புள்ஸ் தம்பதிகளை சொல்றேன்னா, அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள், ஒரு சின்ன மன க கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டிருக்கும். அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும், இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ, ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார். அதோடு மட்டுமல்ல, பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து உத மேல உத, அடி மேல அடி. ஏன் இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க. ஒரு கடகராசி கடக லக்னமாக இருக்கட்டும், சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கட்டும், அடுத்து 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 தமிழக அரசுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் எங்கெங்கோ இவங்களுக்கும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் தொடர்பில்லை. ஆனால் எங்கேயோ ஒரு சப்ஜெக்ட் நடக்குது, அது அரசாங்கத்துக்கு அவப்பேர் ஏற்படுத்துது. அப்போ அரசியல் ஆகட்டும், சினிமா துறையாகட்டும், இப்போ சினிமா துறையில் நம்ம ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம், ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் சினிமா துறையில். அதே போல் அரசியலில் பாருங்க, பல நெருக்கடிகள். அதே போல தான் தொழில் அமைப்புகள். அப்போ ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்து வந்தவர்கள் கூட நல்ல பேர் எடுத்துட்டு வந்தாங்க, நல்ல ஒரு இமேஜ் சம்பாதிச்சாங்க, நல்ல பேரை சம்பாதிச்சாங்க. அந்த மாதிரியான நபர்கள் கூட நிமிஷமா காலம் மாறிவிட்டது.
திரும்பி பார்க்கறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ அந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. அது வீடானாலும், குடும்பமானாலும், ஜாப் ஆனாலும், ஃபேமிலி ஆனாலும், பிஸ்னஸ் ஆனாலும், அரசியல் ஆனாலும், மெயினாக அரசியல் குடும்பங்கள். சார், அரசியலில் இன்னும் கூட நிறைய விஷயம் நம்ம சொல்ல சொல்ல முடியும். நான் பொது தளங்களில் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சீனியர் அரசியல் தலைவர், அவங்களுக்கெல்லாம் கூட இப்போ ஒரு என்கொயரி அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? என்கொயரி அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்கள நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. காரணம் இந்த குருவுடைய வக்ரம். நான் பல முறைகளில் அதை நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த குரு பகவான் vakra nivarthi அடைகிறார் அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியோடு, பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குரு பகவான் vakra nivarthi அடைந்து விடுகிறார். நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது, இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன? உங்களை ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா, இந்த கஷ்டத்துலேருந்து நீ தப்பிச்சுக்கோ, இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு, அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ, மனமும் வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அவளை போடா நீ இது இது இதெல்லாம் சொன்னால் நம்ம கேட்டுடணுமா, சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த குரு பகவான் vakra nivarthi அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க, உலகத்துக்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே, இந்த பூமி பந்திற்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய vakra nivarthi ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும். சார், இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்னைக்கு இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும்தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அந்த குருவே வக்ரமானதால தான் சார் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எப்போ ஆரம்பிச்சு? புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. பிப்ரவரி அஞ்சாம் தேதியோடு இது முடியுது. அப்போ ஐந்து மாதங்கள், ஏறக்குறைய நூற்றி ஐம்பது நாட்கள், அரை வருஷம்.
இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்து விட்டது. ஸோ கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு, அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவறு தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய திரும்பவும் பழைய சூழ்நிலை, திரும்பவும் பழைய வாழ்க்கை, திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம். நான் நல்லா இருந்த சாமி, எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க சாமி அப்படின்னு சிந்தித்து உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே, உணர்ந்து சொல்லுகின்ற ரொம்ப அது அப்படியே டீப்பாக, சாமி நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க, இப்படி தான் சாமி எனக்கு இருந்தது அப்படின்னு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடாக உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அடைகின்றது. அப்போ இந்த guru vakra peyarchi அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னா இந்த குருவே பெயர்ச்சி அடைய போறார். குருவே பயிற்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போக போறார். அதுக்கப்புறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போறார். ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது. ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தம் நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி எதை செய்தாலும் ஒரு தப்பு போகுது சார். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு வேலையையும் நல்லா கூர்ந்து கவனித்து பயந்து ரெஸ்பான்சிபிளாக நாங்கள் செய்கிறோம் சார். முடிஞ்ச அளவுக்கு அதை நல்லா ஒரு ஷேப்பாக பண்ணுறோம் சார், ஒரு வடிவமாக பண்ணுறோம் சார். ஆனால் பாருங்க, எப்படியோ எங்களுக்கு அதில் ஒரு அவப்பெயர் ஏற்படுது, இல்லைன்னா அந்த விஷயம் வந்து தடைப்படுது, அது ஸ்பாயில் ஆகுது. அப்போ கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய உழைப்பு சார், உங்களை துணியை புழிஞ்சு எடுக்கிற மாதிரி நல்லா புழிஞ்சு அப்படி உதறி காய போட்டால், உங்களுக்கு தோச்சு காய போட்டால் எப்படி இருக்கும், அதை போல் உங்களை நல்லா வேலை வாங்கிட்டு நீங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு சொந்த காசை போட்டு வேலை செஞ்சுட்டு வருவீங்க. ஆனால் அதில் உங்களை எளிமையாக உங்களை வந்து அந்த நேமை ஸ்பாயில் பண்ணிவிடுவாங்க, டேமேஜ் பண்ணிவிடுவாங்க. அப்போ மனசு எவ்வளோ வருத்தப்படும்னா, இதை நாம் செய்யாமலே இருந்திருக்கலாமே, இப்படி நம்மளை ஏமாத்திட்டாங்களே.
ஒன்றுத்துக்கும் உதவாதவன்லாம் உங்களை எதிரியாக பார்த்துட்டு இருப்பான். பத்து விசாக்கு புண்ணியம் இல்லாதவன், உங்களை விட ரொம்ப லோயர் கேட்டகரியில் இருக்கக்கூடியவன், உழைக்காதவன், சாதிக்காதவன், இவெல்லாம் தான் உங்களுக்கு எதிரியாக இருப்பான். உங்கள் கெப்பாசிட்டிக்கு அவனுடைய எதிரியாக வச்சுக்கிறதுக்கு தகுதியே இருக்காது. அப்போது கன்னி ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர காலத்தில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அக்டோபர் மாதம்லாம் பெரிய ஏமாற்றம் வந்திருக்கும். ஐயோ போச்சுரா, நம்ம போய் சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம், இது எப்படியாவது எதையாவது வித்து கித்து அடைச்சாவது இந்த சிக்கலை விட்டு நம்ம வெளியில வந்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் ஒரு பெரிய சட்ட சிக்கலை போய் நிறைய அன்பர்கள், கன்னிராசி அன்பர்கள் இந்த செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம்லாம் பெரிய சிக்கல்லாக போய் மாட்டினவங்களாம் என்கிட்ட இருக்காங்க. அவங்களாம் இன்னும் கூட நான் சொல்லி வச்சிருக்கேம்மா, நீங்கள் மார்ச் மாதம் வந்தாதான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும், அல்லது மினிமம் இந்த guru vakra nivarthi அடைஞ்சாதான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும், உங்களுக்கு இதுதான் பரிகாரம், இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அடக்கி ஓரமாக உட்கார வச்சிருக்கோம். அன்னை வாராகி அவங்களுக்கு துணைக்கி விட்டு இருக்கோம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியாது. எல்லாம் ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கோம், எல்லாமே ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு நாள் வீட்டில் குமான்னு சண்டை வந்துடும். கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்குமான பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை அக்கா தங்கியாக இருக்கலாம், அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், மாமனார் மாமியாராக இருக்கலாம், நாத்தனாராக இருக்கலாம், அங்கம் பங்காளிகளாக இருக்கலாம், சகோதர சகோதரிகள், உறவு முறைகள், காதலர்களாக இருக்கலாம். நல்லா பழகிட்டு இருந்த சாமி திடீர்னு சண்டை வந்துருச்சு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இந்த குரு பகவான் ஒன்பதுல இருப்பது சிறப்பு. ஆனால் அந்த ஒன்பதுல குரு எப்போ வக்ரம் ஆனாரோ அன்னியிலிருந்தே கன்னிராசிக்கு ஆப்பு தான். சண்டை மேல சண்டை, ஏமாற்றங்களுக்கு மேல் ஏமாற்றங்கள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், நிறைய பணங்காசு இழப்புகள், லாஸு, தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பு இல்லாமல் இருக்கிறது சார். எல்லாம் கைகூடி வந்துடும் சார். தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் நடந்துடும் சார். ஒரு பர்சன்ட் நடக்காது சார்.
அப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்படி பிசைஞ்சு சாப்பாடு இட்டு வாயில போட்டு வாய்க்குள்ளே வச்சாச்சு, முழுங்க வேண்டியதுதான். துப்புன்னு ஒருத்தன் சொல்றான்னா எப்படி இருக்கும் அவங்க சூழ்நிலை, மனசு எப்படி எவ்வளோ பதபதைக்கும். அப்போ கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத சூழ்நிலை போயிட்டு வாய்க்குள்ளே வச்சு கூட சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி கடுமையான எதிர்மறையான சூழ்நிலைகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், கால தாமதங்கள், கால தாமதங்கள், கால நேரம் கடுமையானதாக இருந்திருக்கும் கன்னி ராசி அன்பர்களே. அந்த கடுமையான கால நேரங்கள் மாறுகிறது. சாமி உங்களுக்கும் கருணை காட்டுகிறார், கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. அப்ப இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அடைந்தால் முதல் நன்மை யாருக்குன்னா கன்னி ராசிக்கு தான். மற்றவங்களுக்கெல்லாம் அப்புறம்தான். ஏன்னா உங்களுக்கு டைமே இல்லை. இப்போ இந்த பக்கம் சனி மேலே போயிட்டாருன்னா கண்டக சனி ஆரம்பம், ராகு கீழே வந்துடுவார், புரியுதுங்களா? பன்னெண்டுக்கு கேது போயிடுவார். சார் எப்படி பார்த்தாலும் மே மாதம் வரல கொஞ்சம் டஃப் கொடுப்போம் கொடுக்கும் கிரகம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேது உங்களை போட்டு பாடாப்படுத்தி எடுக்கும். ராசியில் இருக்கக்கூடிய கேது உங்களை போட்டு பாடாப்படுத்தி எடுக்கும், வேற வழியே இல்லை. ஆனாலும் ஆனாலும் அங்க ஒரு பெரிய பியூட்டி என்ன தெரியுமா? இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து குருவுடைய பார்வை கன்னிராசிக்கு பார்க்கறதால கேதுவின் தன்மை குறையும். இப்ப கன்னிராசிக்கு எதனால பிரச்சனை இருக்கு? ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல யாரு கூடயாவது சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஒண்ணுமே இல்லைன்னா பொண்டாட்டி கூட சண்டை போடுவான், ஒண்ணுமே இல்லைன்னா வீட்டுக்காரர் கூட சண்டை போடும், ஒண்ணுமே இல்லைன்னா பிள்ளைங்களோட சண்டை போடும், ஒண்ணுமே இல்லைன்னா அப்பா அம்மா கூட சண்டை போடும். ஏன்னா சண்டை போட வேண்டிய இடம் வேற, வெளியில உத்தியோகம் பண்ற இடத்துல, தொழில் பண்ற இடத்துல, சொசைட்டியில பிழைக்கிற இடத்துல, இங்கதான் சொத்து பத்துக்கள் அல்லது இடம் சம்பந்தப்பட்டது, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்டது, தொழில் ரீதியா இப்படிதான் சண்டை போடணும், இப்படிதாங்க சண்டை போடணும். கன்னி ராசிக்கு இப்போ ஏதாவது ஒரு சண்டை போட்டுட்டு இருக்கணும், யார் கூடயாவது யுத்தம் பண்ணணும், யார் கூடயாவது வாக்குவாதம் பண்ணணும். நீங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்க வந்து சிஎம்ஆ இருந்தாலும் சரிதான், பிஎம்ஆ இருந்தாலும் சரிதான், ஜனாதிபதியா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், வயோதிக பருவமாக இருக்கலாம். சார் நீங்க யாராக இருந்தாலும் கன்னி ராசியாக இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பா ஒரு வம்பு வழக்கு வாக்குவாதம் உண்டு.
இல்லையே, நான் சூப்பராக இருக்கேன்னு யாரும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. நான் எழுதி தரேன், யோசிச்சு கூட சொல்லுங்க. ஆமாம் ஆமாம் சார், நான் எங்கள் கம்பெனிலத்தோட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பழைய கம்பெனிலத்தோட சண்டை போட்டுன்னு இருக்கேன், யோசிச்சு சொல்லுவீங்க. அப்போ இந்த வம்பு வழக்குகளில் இருந்து, இந்த வாதாடல்களில் இருந்து, இந்த ஏமாற்றங்களில் இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல தருணம் தான் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி. இந்த வக்ர நிவர்த்தியை பயன்படுத்தி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு தற்சமயம் எது தீராத பிரச்சனையாக உள்ளதோ அதற்குரிய வழிபாடுகளை அல்லது பரிகாரங்களை சரியாக கேட்டு அறிந்து அதை செய்வீர்களே ஆனால் சிறந்த எதிர்காலம் உங்களுக்கு உண்டு கன்னிராசி அன்பர்களே. அப்போ ஒரு நல்ல நேரம் பிறக்குது, ஒரு நல்ல நேரம் பிறக்குது. உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனைகளை அல்லது தேவைகளை ஜெயிக்கக்கூடிய அற்புதமான கால நேரம் உங்களை தேடி வருகிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை கன்னிராசி அன்பர்களே, அப்ப இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார்னாக்கா மே மாசம் வரையிலும் ஃபர்ஸ்ட் குரு பெயர்ச்சி தாங்க நடக்குது. அதுக்கப்புறம் தான் ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. என்ன ஒரு பத்து நாள்ல நடந்துருது. சந்தோஷம் சந்தோஷம் சார். இந்த சனி பெயர்ச்சி தான் சார் உங்களுக்கு ஆகாது. எப்படி பார்த்தாலும் மே மாசம் வரையிலும் உங்களை கட்டி காப்பாற்றணும் சார். அதுக்கு இந்த குரு நல்ல நிலையில வந்துட்டார்னா கன்னி ராசி என்பர்களே, சனி பகவான் உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்காரு. மெயினா ராகு கேதுவால மிகப்பெரிய ஆபத்து உங்களை சூழ்ந்துள்ளது. நான் சொல்றேன் சார், எனக்கு தெரியும் சார். எவ்வளோ மனக்கவலைகள் இருக்கு, மனசுல எவ்வளோ பயம் இருக்கு, எவ்வளோ செய்வினை கோளாறுகள் இருக்கு, இடதோஷங்கள் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றேன், மிகப்பெரிய ஆபத்து உங்களை சூழ்ந்துள்ளது. அந்த ஆபத்துக்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக இந்த வான்மண்டலமும் பிரபஞ்சமும் உங்களுக்கு செய்யக்கூடிய நன்மை ஒன்று இருக்குமே ஆனால் அதுதான் இந்த குரு பகவானுடைய vakra nivarthi. ஆகையினால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானுடைய vakra nivarthi உங்களுக்கு படு சூப்பராக உள்ளது. இந்த கால நேரத்தை பயன்படுத்தி நம்ம நிறைய விஷயம் பேசிட்டே போகலாம், முடிவே இருக்காது. இப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.